அந்த காலத்துல எல்லாம் நான் தூண்டில் போட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்படி சிக்கும் மீன்.
ஆமா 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 ஆமா, அந்த காலத்துல தூண்டில போட்டா அப்படி சிக்கும். அப்ப சிக்குனுச்சு, ஏன் இப்ப சிக்கல?
அதுதாம்மா எனக்கும் தெரியல.
ஆமா ஆமா, தெரியாது தெரியாது.
மீன் சிக்கலினாலும் பரவாயில்ல, நான் போட்ட தூண்டில்ல நீ சிக்கிட்டல்ல.
ஆமா, எல்லாரும் இருக்கும்போது என்ன பேசிட்டு இருக்கீங்க? கம்முன்னு இருங்கங்க. என்ன நீ வெக்கமா? மகா நீ வேற மகா, கம்முன்னு இரு மகா. நீ சொல்லுங்க நீ. அப்படியா நீ? ஆமா ஆமா. ம்.
மகா, எங்க அக்கா இப்பதான் இப்படி, அப்பெல்லாம் பாரு ரெட்டச்சடிய போட்டுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் குளத்தங்கரைக்கு போறேன் குளத்தங்கரைக்கு போறேன் தண்ணி எடுத்துட்டு வரேன்னா ஒரே ஓட்டம். நாங்க ஒரு ரெண்டு மூணு மாசமாவே இவ என்ன எப்ப பார்த்தாலும் வீட்டுல வேலை செய்தோ இல்லையோ குளத்தங்கரைக்கு போகுதேன்னு சொல்லிட்டு நாங்களும் பின்னாடியே ஒரு நாள் போய் பார்த்தா எங்க மாமன் கூட கடலை போட்டுட்டு இருந்துச்சு. அப்புறமேட்டுக்கு ரெண்டுத்தையும் கையும் களவுமா புடிச்சா இவரெல்லாம் புடிச்சேன்னு தெரிச்சானு ஒரே ஓட்டம்.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன ஆச்சு, வீட்டுல வந்து பேச சொல்லி எங்க அத்தை சொன்னாங்க. அப்புறம் நான் வீட்டுல போய் பேசுனதுக்கா ஆத்தாடி ஆத்தா நம்ம அம்மா என்னை தூக்கி போட்டு பந்து ஆடி, அதுக்கப்புறம் அதை இதுன்னு பேசி எனக்கு அது வேணும் இது வேணும்னு எங்க அம்மா கேட்டு அப்புறம் ரெண்டு பேருமே சின்ன சிசுங்க விரும்பிருச்சுங்க, என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அத்தை அவங்களால முடிஞ்ச பவுனை போட்டு ரெண்டு பேத்தையும் கட்டி வச்சாங்க.
எப்பா நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா பயமா இருக்குண்ணா. அந்த காலத்துல எல்லாம் அப்படி இருக்கும், இப்ப மாதிரி வசதி எல்லாம் இருக்காது. இருக்கிறத வச்சுக்கிட்டு வாழுவோம்.
ச்சே, உக்காந்த இடம் சரியில்லையோ, இங்க வந்து உக்காந்ததுல இருந்து ஒரு மீன் கூட சிக்கல.
ம், என் தம்பி கூட எம்புட்டு மீனை பிடிச்சிட்டான். நீங்க ஒரு மீனும் பிடிக்கல, வாய் மட்டும் பாரு.
இன்னைக்கு காலையில முழிச்ச மோகம் தெரியல போல, அதுதான் ஒரு மீன் கூட சிக்கல.
ஓ, என் முகத்துலதான் முழிச்சீங்க, அதனாலதான் சிக்கலையோ?
ஐயோ தெய்வமே, நான் ஒண்ணுமே சொல்லல தெய்வமே. ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்த மீனை மட்டும் சுட்டு குடு, கிடைக்கிறத வச்சு வீட்டுல போய் குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்டுக்குவோம்.
ம், உங்களை நம்பி வந்ததுக்கு ரொம்ப நல்லா மீனை பிடிச்சிங்க போங்க. நான் இதையே சுட்டு கொடுத்துக்கிறேன். வா மகா, நம்ம அந்த மீனை சுத்தம் பண்ணிட்டு இதுங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுப்போம்.
மகா பார்த்து பத்திரம், வலிக்கிறோம்.
சரி மாமா. பாத்தீங்கல்ல, என் தம்பி கூட பார்த்து பத்திரம்ன்றான். உங்க வாயிலிருந்து வரலல்ல?
நான் சொல்லணும்னா உனக்கு சொல்ல தேவையில்லை, அந்த பாறைக்கு தான் சொல்லணும். பார்த்து என் பொண்டாட்டி போறா உங்களுக்கு வலிக்கிறோன்னு.
உங்ககிட்ட சொன்னதுக்கு நான் சொல்லாம இருக்கலாம்.
ஏன் சந்தோஷ், நீ பாட்டுக்கு எதையாவது ஒண்ணு சொல்லி விட்டுற. உங்க அக்கா இருக்கும்போது உங்க அக்கா நீ ஏன் அப்படி பண்ணல, நீங்க ஏன் என்கிட்ட அந்த மாதிரி பேசலன்னு என்னைய பாடா படுத்துற. ராத்திரியில தூங்க விட மாட்டேங்கிற தெரியுமா மாமா. அதெல்லாம் அதுவா வரணும் மாமா, இங்கெல்லாம் அதுவா அதுவா வர மாட்டேங்குது, நடிச்சாலும் வர மாட்டேங்குதுன்னா பாத்துக்கவே.
அப்பா நல்லா கார சாரமா மிளகு போட்டு வறுத்து வச்சிருக்கிறோம். இதுல ரெண்டு லெக் பீஸை மட்டும் எடுத்து நம்ம சாப்பிட்டுவிட்டு மீதி அதுங்களுக்கு வைப்போம். ஏய் நிறுத்துறா நிறுத்துறா, எங்க வீடு தான்டா. டேய் இறங்கி வாங்கடா, நான் போய் பின்னாடி பக்கத்துல கூட்டி விட்டு வரேன்.
ஏ அரவிந்த், ஏ அப்பாவுக்கு ஏதோ காசெல்லாம் ஏற்பாடு பண்ணி தாரேன்னு, என்னடா நீ பாட்டுக்கு போற?
என்னப்பா? எப்பா நான் சொன்னா சொன்னபடி செய்வேன். இப்ப பாரு உள்ள போய் எப்படி காசோட வரேன்னு.
சரிடா சரிடா, அப்படியே இருநூறு ரூபாய் கேட்காத, ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் கேளு, அப்பதான் ஒரு வாரத்துக்கு வச்சு ஓட்ட முடியும்.
எப்பா வேணும்னா காசு வாங்கி தரேன்பா, நீ ஏப்பா கவலைப்படுற? இரு, இந்தா போயிட்டு வரேன்.
அடடடடா, புள்ளன்னு பெத்தா இப்படி பெக்கணும், அப்பாவுக்கோசரம் ஏற்பாடு பண்றேன்றானே காசுக்கு. நானும் தான் ஒருத்திய கட்டுனேன், கண்ணுல பத்து காசு கண்ணுல கட்ட மாட்டாளே, ஆனா என் தங்க குட்டி எனக்காக காசு ஏற்பாடு பண்ண போறான். நீ நல்லா இருப்படா, நல்லா இருப்படா, போடா போடா, நீ நல்லா இருப்ப.
ஆ பாத்தியா விட்டுட்டு சாப்பிடுறீங்க பாத்தியா? ஐயோ வரமாட்டான்னு நினைச்சா வந்துட்டானே. வாயா வா. நான் பாட்டியே சொன்னது ரெடியாச்சா? டேய் இந்த வயசுல உனக்கு இது ஆகாதுடா, ரொம்ப மிரட்டிக்கிட்டு திரியிற. அவ்வளோ காசு வாங்குறீங்க, குடுக்கறதுக்கு இப்படி கஷ்டப்படுறீங்க, வேணாட்டினா விடுங்க, நான் போய் எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிறேன். ஐயோ போகாத நில்லுடா. எனக்கு தெரியுமே இப்படி கூப்பிடுவீங்கன்னு. ம், அந்த மாதிரி தானே வாங்கி வச்சிருக்கீங்க? ஆமாடா, உனக்கோசரம் புதுசா வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணுனதை வாங்கி வச்சிருக்கோம். ஆ சரி சரி, அதோட சேர்த்து ஒரு ஆயிரம் ரூபாய் காசும் கொடுங்க. ஆயிரம் ரூபாய் காசா? எதுக்குடா? நாற்பதாயிரம் ரூபாய் அவங்க கிட்ட இருந்து வாங்குனீங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க மனசு வராதா? டேய் ஓவரா பண்ணிக்கிட்டு திரியற நீ. சரி உங்களுக்கு எது கஷ்டம், நான் போய் சொல்லிக்கிறேன். விடுங்க விடுங்க விடுங்க. ஐயோ தரேன்டா தரேன்டா, நில்லுடா. சீக்கிரம் வண்டியும் கொடுங்க, ஆயிரம் ரூபாய் காசையும் கொடுங்க. எங்க அப்பா வேற நிக்கிறாரு. உங்க அப்பா நிக்கிறாரா? அப்ப வீட்ல சொல்லிட்டியா நீ? ரகசியம் இல்ல, யார்ட்டும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, சொன்னா எப்படி வண்டி தருவீங்க? யார்கிட்டயும் சொல்லல, ஆனா காசு நான் எவ்வளவு கேட்டாலும் நீங்க தருவீங்கன்னு மட்டும் சொல்லியிருக்கேன். ஐயோ இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா சாமி. சீக்கிரம் கொடுங்க, எவ்வளவு நேரம் நிக்கிறது? வெளியே தான் இருக்கு, இரு எடுத்துட்டு வந்து தாரோம். சீக்கிரம் வாங்க, ரொம்ப நேரம் நிக்க முடியாது, காலெல்லாம் வலிக்கும், வண்டியா இருந்தா உட்காந்துக்கிறதுக்கு சரியா இருக்கும். ஒரு நாள்ல ஒரு நாள் பட்டு அடிச்சா பொட்டுன்னு போயிரும். இருக்குது.
வாரண்டா வாரண்டா, என் தங்க கட்டி வாராண்டா, வாயா வாயா வாயா. என்னையா காசு ரெடியா?
சொல்லிட்டேன்பா, ஆயிரம் ரூபாய் கேட்டிருக்கேன், தருவாங்க, வாங்கி சந்தோஷமா இரு. ஆ வராங்க வராங்க, சீக்கிரம் வாங்க. இங்க இந்தா நீ கேட்டது. இதுக்கு அப்புறமேட்டுக்கு அது இதுன்னு சொல்லிட்டு எங்ககிட்ட எதையும் வந்து கேட்க கூடாது சொல்லிட்டேன். இதோட எல்லாம் முடிஞ்சுது. என்ன இது? ம், நீ கேட்டதுதான். இது ஏதோ தள்ளு வண்டி மாதிரி இருக்கு, இத வச்சுக்கிட்டு என்னத்த பண்ண முடியும்? எனக்கு சைக்கிள் தான் வேணும், கீர் வச்சது. இதெல்லாம் எனக்கு வேண்டாம். ஏண்டா ஏண்டா எங்களை பாழா படுத்துற? உனக்கு வெளிநாட்டுல இருந்து இறக்கி இருக்கோம்னு சொல்றேன்ல, இதுதான் புது மாடலு, இந்தா எடுத்துட்டு போ.
ஏமா அவன் கேட்கறத வாங்கி கொடுக்கலாம்ல, உங்க இஷ்டத்துக்கு எதாவது வாங்கி கொடுக்குறீங்க?
நீ தான் அவனோட அப்பாவா?
ஆமா நான் தான்.
ரொம்ப நல்லா வளர்த்திருக்கீங்க. வேணும்னா எடுத்துட்டு போ, இல்லையா அப்படியே போன்னு அனுப்பி விட்டுருவேன். அப்படியா? சரி சரி. நேத்தே ஜானகி அக்கா கேட்டாங்க, அவங்க கிட்ட சொல்லிட்டு இதை விட பெருசாவே வாங்கிக்கிறேன். ஐயோ தம்பி கோவப்படாதப்பா.
நம்ம பையன்கிட்ட சரியா சிக்கி இருக்காங்க போலயே. நம்ம ஒண்ணு பண்ணுனாலே இவன் நம்மள நொங்கு எடுத்துருவான். இவங்க ஏதோ பெரிய விஷயமா மாட்டிருப்பாங்க போல இருக்கு. அதுதான் நம்ம பையனுக்கு இப்படி பயப்படுறாங்க. உம் அரவிந்து அரவிந்து தான் சும்மாவா?
இங்கேரியா சைக்கிள்னா கூட அதை நீ அழுத்தி மிதிச்சுக்கிட்டு போகணும். இதுனா சும்மா பட்டன் அழுத்தினா போதும், அது பாட்டுக்கு சல்லுன்னு போகும். இந்த இப்ப பாரு, பாத்தியா பாத்தியா எப்படி சுத்துதுன்னு டயரெல்லாம். அந்த மாதிரி நல்லா தான் இருக்கு. ஆனாலும் வேற கலர்ல எடுத்திருக்கலாம், கருப்பா எடுத்துக்கிட்டீங்க. சரி விடுங்க, போனா போதுன்னு வச்சுக்கிறேன். நீயே கருப்பு, இந்த வண்டி கருப்புன்னு நீ இலக்காரமா பேசுற. இருக்குடா உனக்கு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இருக்குது உனக்கு. ம் நல்லா தான் இருக்கு. எப்பா எப்படிப்பா சூப்பரா?
ஆஹ் ரொம்ப நல்லா இருக்கியா? அப்புறம் அப்பாவுக்கு ஆயிரம் ரூபாய்.
இந்த பாட்டி அப்பா கையில ஆயிரம் ரூபாய் கொடுங்க, அப்புறம் எனக்கு வாங்கி திங்கிறதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்க. டேய் என்னடா வேணும்னு பண்ணிக்கிட்டு இருக்கியா? உனக்கு தான் இது வாங்கி கொடுத்தாச்சு, ஆயிரம் ரூபாய் கேக்குற? நாற்பதாயிரம் ரூபாய் வாங்குனீங்க, இத வாங்கி கொடுக்கறதுக்கு எப்படி கஷ்டப்படுறீங்க? எல்லாம் ஒன்னால தான்டா. கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்தது போகுது. இந்த புடி. நல்ல வாய சம்பா அரிச்சத நார வாய திங்கிறேன். காசை மறைக்க தெரியாதவன் காசை மறைச்சு இறக்கிறான்.
ரொம்ப சந்தோஷம்டா அரவிந்த். சரி நான் வரேன்.
வராத போய் தொலை.
இங்கேயும் இல்ல, வேற எங்க வச்சேன்னு தெரியலையே. ஆ சரிங்க sir. Ah ah thank you sir. ஆ வச்சிடுறேங்க. என்னண்ணா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அட என் கண்ணாடி எங்கேயோ வச்சுட்டேயா, அதான் எங்க வச்சேன்னு தெரியாம தேடிக்கிட்டு இருக்கேன். எந்த கண்ணாடியை தேடிட்டு இருக்கீங்க? எப்பயும் நான் போட்டுக்கிட்டு இருப்பேன் இல்லையா, என் கண் கண்ணாடி அதைத்தான் காணோம். போட்டுக்கிட்டே தேடுனா எப்படி கிடைக்கும்? போட்டிருக்கனா? ஐயோ ஆமா, இப்படிதான்பா எதையோ எங்கெங்கயோ வச்சிடுறேன். கொஞ்ச நாளாவே ஞாபக மறதியாவே இருக்குது. இப்ப பாரு, கண்ணாடிய கண்ணுல போட்டுக்கிட்டே நான் பாட்டுக்கு தேடிக்கிட்டு இருக்கேன். ஆஸ்பத்திரியில எதுவும் போய் பாக்கலாம்ல, நான் இதெல்லாம் சும்மா விடக்கூடாது. பாக்கலாம் பாக்கலாம், எங்க போகுது எங்க போகுது. சரி, நீ யார்கிட்ட பேசிட்டு இருந்த? இந்த ஏஜென்ட் கிட்ட டிக்கெட் போட சொன்னேனே, மூணு வருஷம் ஆயிருச்சுல்ல, அதான் ஊரை பக்கம் போய் பார்த்துட்டு தங்கச்சிக்கு கல்யாணத்தெல்லாம் முடிச்சு விட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வரலான்னு தான் ஃபோன் பண்ணி சொன்னேன். அவங்களும் போட்டேன்னாங்க. அதான் என்ன ரெண்டு நாள்ல கிளம்புற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்ல விஷயம் ஐயா, போயிட்டு வா, அப்பதான் உனக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், உன் தங்கச்சிக்கும் சந்தோஷமா இருக்கும். ம் ஆமாண்ணா. ஆனந்திக்கும் ஒரு வார்த்தை போனை போட்டு சொல்லிரு, அவளும் சந்தோஷப்படும்ல. ஆ சரிண்ணா சொல்லிடுறேன். ஊருக்கு போறேன்னு முடிவாயி போச்சு. நானும் கொஞ்சம் காசு தரேன், தங்கச்சிக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போ. ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாண்ணா, நான் பாத்துப்பேன். அட என்னையா, இதுல என்ன இருக்குது, நான் தாரேன், நீ ஏதோ வாங்கிட்டு போ. உன்டி காசு இருக்குமோ என்னமோ தெரியல, எப்ப பார்த்தாலும் சம்பளத்தெல்லாம் மொத்தமா அங்க கொடுத்துக்கிட்டு இருக்கனால. ஐயோ அண்ணா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, பாத்துக்கலாம். சரிப்பா தங்கச்சிட்ட பேசிட்டு வா, நான் அந்த வெளியே நிக்கிறேன். ஆ சரிண்ணா. இப்ப மட்டும் ஆனந்திக்கு போனை போட்டு நான் வாரேன்னு சொன்னா போதும், உடனே அம்புட்டு சந்தோஷப்படும் தங்கச்சி.
அப்பாடா, ஒரு வழியா எல்லாத்தையும் காய போட்டாச்சு. என்னது ஃபோன் அடிக்குது, யாருன்னு தெரியலையே.
அண்ணே.
என்னம்மா நல்லா இருக்கியா?
ஆ நான் நல்லா இருக்கேனே, நீ நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா?
இல்லம்மா, இனிமேதான் வெளியே போய் சாப்பிடணும். நீ சாப்பிட்டியா?
இல்லனே, இனிமேதான் சாப்பிடணும். இப்பதான் துணி துவைச்சனா அதான் எல்லாம் காய போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரிம்மா சரிம்மா. அண்ணே ரெண்டு நாள்ல வரப்போறேன்டா.
அப்படியா? உண்மையாவா?
ம், எப்ப வர எப்ப வரேன்னு கேட்டல்ல, அதான் இன்னும் ரெண்டு நாள்ல வரப்போறேன். உனக்கு என்ன வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வரதுக்கு அதான் ஃபோன் பண்ணேன்.
எனக்கு நீ எதுவுமே வாங்கிட்டு வரலினாலும் பரவாயில்ல, நீ வந்தாலே எனக்கு போதும்.
உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
நீ வானே, அது போதுனே.
சரி, அப்ப நீ பாரு, நான் சாயந்தரம் வந்து கூப்பிடுறேன்.
ம், பார்த்து சூதானமா இரு. ஆ
ம்.
மூணு வருஷம் கழிச்சு அண்ணே வரப்போகுது. அதுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி சமைக்கணும். நம்மளால இந்த காலை வச்சுட்டு போக முடியாது. மாமாவுக்கு சொல்லி எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொல்லணும்.
மருமவளே, மருமவளே. ஆ ஆ வாங்க. என்ன மருமவளே, துணிமணியெல்லாம் எடுத்து வச்சிட்டியா? ஆ எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கேன், சொல்லுங்க. இந்தா, இதெல்லாம் புது சேலை கட்டாதது, இதையும் எடுத்து உள்ள வை. வேலைக்கு போகும்போது ஒவ்வொன்றா கட்டி போட்டுக்குவல. இல்ல, எங்க ஆபீஸ்ல சாரி எல்லாம் கட்ட மாட்டாங்க, நீங்களே வச்சுக்கோங்க. சேலை கட்டாத ஆபீஸ் என்ன ஆபீஸ்? நல்ல நாள் பெரிய நாள் வந்தாலும் கட்டணும்ல. அப்பா இதை கட்டிக்க, இங்க வைக்கிறேன். ஆ ஆ சரி, வைங்க. மருமவளே, அத்தை வேலைக்கு போற சொல்றேனே, நீ என்னைய காசு காசப்படுற பேயின்னு நினைச்சு சந்தேகப்படாத. இல்ல, நான் எதுவும் நினைக்கலையே. இல்ல மருமவளே, உன் மனசுக்கு தோணாலும் தோணும், அதுக்காக சொல்றேன். அத்தை நான் என்னைக்கும் காசுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டேம்மா. பொம்பளை பிள்ளைங்க வேலை வெட்டிக்கு போய் நல்லா சம்பாரிச்சு வச்சு இருக்கணும், அதுக்காகத்தான். நான் எதுவும் நினைக்கல. நான் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு கிளம்பணும். கதவை சாத்திட்டு போறீங்களா? ஆ சரி மருமவளே, நீ பாரு, நீ பாரு. ஓ அப்பா,
ஏய், எப்படி வர எப்படி வர நில்டா. டேய், இப்படிதான் கண்ணு மண்ணாம தெரியாம ஓட்டுவியா?
உங்களுக்கு கண்ணு நல்லா தானே இருக்கு, நீங்க பார்த்து ஓட்ட வேண்டியதானே.
விஷ கொடுக்கு.
பாத்தீங்களா, புது வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க.
புது வண்டியா? டேய் என்னடா சொல்ற?
நான் தான் நேத்து சொன்னேன்ல அவங்க வாங்கி கொடுப்பாங்கன்னு, அதான் வெளிநாட்டுல இருந்து எனக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க.
வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களா? இங்க யாரு? எ- எதனால?
நேத்தே சொன்னோம்ல ரகசியம் ரகசியம்னு, அந்த ரகசியத்தை மறைச்சதுக்கு தான்.
எந்த காசுல இதை வாங்கி கொடுத்துருப்பாங்க?
நேத்து அந்த தாத்தா கொண்டு வந்தார்ல நாற்பதாயிரம் ரூபாய், அதுலதான்.
என் மாப்பிள்ளை சம்பாதிக்கிறத மோ- இப்படி ஊர்ல உள்ளவங்களுக்கே கொடுத்து அழிச்சிருவாங்க போல இருக்கே. இது சரிப்பட்டு வராது. இந்த ஜூலிய இன்னைக்கு என்ன பண்றேன்னு பாரு.
போவோம்ல.
என் மாப்பிள்ளை சம்பாதிச்ச காசை இவளுக கிட்ட கொடுத்தா இதுங்க ஒழுங்கா வச்சுக்கிட்டு என் புள்ளைக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பாளுகளா? அதை விட்டுப்புட்டு ரோட்ல போறது ஊர்ல போறதுங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு திரியறாங்களா? இது சரிப்பட்டு வராது. இதுல வேற இவ வேலைக்கு போய் அதையும் சம்பாரிச்சு இதுங்க கிட்ட கொடுப்பா, இதுங்க அதையும் தானம் பண்ணிக்கிட்டு இருக்குமா? இதை நான் சும்மாவே விட மாட்டேன் இன்னைக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்று மற்றும் நாளை பிறந்தநாள் கொண்டாடுவோர் ஜோஷுவா, வெதுஷா, ஸ்ரீலங்கா. நீங்கள் அனைவரும் நீரோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.